Sirakadikkaaasai சீரியலை பிடித்திருந்தால் இந்த ஒரு வீடியோக்கு லைக் பண்ணிக்கோங்க. சிந்தாமணியை பார்த்து சாக்கான மீனா அசிங்கப்படுத்திய விஜயா வெளியாகியிருக்கும் அப்டேட்டை பார்க்கலாம். மனோஜ் விஜயாவிற்கு அம்மா நான் சொல்லியிருந்தேன் இல்லை டயட்டீசியன் தாரணி அது இவங்க தான் என அறிமுகம் செய்து வைக்கிறார். பின்னர் டயட்டீசியன் வீட்டில் உள்ள அனைவரையும் அறிமுகம் செய்து வைக்கிறார் மனோஜ். இவங்க தான் எங்கள் அம்மா, இவங்களுக்குத்தான் உடல் எடை குறையணும் என தாரணியிடம் சொல்ல, ஓ கண்டிப்பாக இவங்களுக்கு உடல் எடை குறைத்து தான் ஆகணும் என டயட்டீசியன் சொல்கிறார். அப்போது விஜயா காஃபி குடிக்கிறார். என்ன குடிக்கிறீர்கள் என கேட்க, காஃபிமா என சொல்ல, முதலில் அந்த கப்பை கீழே வைங்கள், உடல் எடையை குறைக்க முதலில் கட் பண்ண வேண்டியது சுகர் தான், டீ காஃபி இனிமேல் குடிக்கவே கூடாது என சொல்கிறார். இதை கேட்ட விஜயா தினமும் நான் 4 முறை டீ காஃபி குடிப்பேன் என சொல்கிறார். அதற்கு டயட்டீசியன், அப்ப எப்பவுமே மேம் வெயிட் போடாமல் இருக்கும் அப்போது மனோஜ் தாரணி அம்மாவோட உடல் எடையை குறைத்து விடலாம் தானே என கேட்க, அதற்கு அதெல்லாம் குறைத்து விடலாம் என சொல்கிறார் தாரணி. இவர்களை விட வெயிட் அதிகமாக இருந்தவர்களை கூட நான் குறைத்திருக்கிறேன், இவர்களையும் குறைத்து விடலாம், அதுக்கப்புறம் 20 வயது கம்மியான மாதிரி தெரிவாங்க என ரீல் சுத்தி கொண்டிருக்கிறார் ஒரு பக்கம். அப்போது முத்து அப்பா அம்மாவிற்கு 20 வயது குறைந்தது என்றால் நீங்க தான் உஷாரா இருக்கணும் என சொல்கிறார். அதற்கு அண்ணாமலை ஏண்டா என கேட்க, அதற்கு முத்து இல்லப்பா அம்மாவுக்கு 20 வயசு குறைஞ்சிடுச்சுன்னா நீங்க 2 பேரும் வெளியே போகும்போது யாரு இது உங்க பொண்ணா என்று கேட்பார்கள். இதை கேட்டு விஜயா பொறிப்படைகிறார். பின்னர் விஜயா தாரணியிடம் நான் உடல் எடை குறைக்கிறேன் என என்னுடைய நண்பர்களிடம் சவால் விட்டிருக்கிறேன். நான் ஒரு டான்சர், 83லே நான் பெஸ்ட் டான்சர் அவார்டு வாங்கிட்டு இருக்கேன் என சொல்ல, அதற்கு தாரணி மேடம் வெயிட் லாஸ் பண்ணுறதெல்லாம் ஒரு விஷயமே இல்லை, அதுவும் நீங்கள் அவ்வளவு வெயிட்லாம் இல்லை, நீங்கள் நார்மலாகவே ரொம்ப அழகாக இருக்கீங்க, உங்கள் முகத்தில் ஒரு தேஜஸ் தெரியுது என்று சொல்கிறார். இதற்கு ஸ்ருதி ஐயோ ஆண்டி முகத்தில் ஏதோ நோய் இருக்கா, ஸ்கிரீன் டாக்டரை பார்த்தீங்களா என அது கேட்டு, அதற்கு ரோகிணி ஸ்ருதி தேஜஸ் என்றால் முகத்தில் தெய்வக்கலை என்று அர்த்தம் என விரிவாக. இதை கேட்ட ஸ்ருதி விஜயாவின் முகத்தை உற்று பார்க்கிறார். ரோகிணி வழக்கம் போல் விஜயாவுக்கு ஐஸ் வைப்பது போல் பேசுகிறார். இப்படியாகத்தான் இந்த எபிசோட் நடந்து கொண்டிருக்கும். இந்த மாதிரி அப்டேட் உங்களுக்கு பிடித்திருந்தால் நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து ஃபாலோ செய்து கொள்ளுங்கள். பிடித்திருந்தால் மறக்காமல் லைக் பண்ணுங்க. நன்றி.